விடுதலை பறவைகள் கட்சி தலைவர் டெல்லி பாபு செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை ஆவடியில் அமைந்துள்ள விடுதலை பறவைகள் கட்சி தலைமை அலுவலகத்தில் அதன் தலைவர் டெல்லி பாபு செய்தியாளர்களை சந்தித்தார். நாட்டில் நடக்கும் அநியாயங்கள், அதர்மங்கள், மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அரசு இயந்திரம் சிறப்பாக செயல்பட அரசு ஊழியர்கள் லஞ்ச லாவண்யத்தை தவிர்த்து பொதுமக்களுக்கு சேவை செய்யும் நோக்குடன் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் சமீபத்தில் நடந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காவல்துறையினர் மெத்தன போக்கை கையாள்வதை கண்டித்தும் கொலையாளிகளை விரைவில் சட்டத்திற்கு முன்பு நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்தார். மேலும் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு உதயநிதி ஸ்டாலினை முதல்வராக்கிவிட்டு அவர் டெல்லியில் பிரதமராக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் முத்தமிழறிஞர் கலைஞரின் தங்க சிலை 5000 ரூபாய் மதிப்பீட்டில் சிலை அமைக்க தான் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் அதற்கு உதவி செய்ய இருந்த அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனுக்கு இந்திய அரசாங்கம் 1000 கோடி ரூபாய் அபராதம் விதித்திருப்பதை திரும்பப் பெற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் சென்னை சைதாப்பேட்டையில் கலைஞர் உணவகம் என்ற நடமாடும் உணவகத்தை அமைத்துக் கொடுத்து அவர் ஏழை பெண்ணுக்கு உதவியதாகவும் அதனை அப்பகுதி திமுக கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி ரவுடிகளை வைத்து கடையை அடித்து நொறுக்கியதாகவும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் கொதித்து எழுந்து பேசினார். மேலும் 16 ஆண்டுகளாக தனக்கு வரவேண்டிய 10 லட்சம் ரூபாய் பெற முடியாத முதியவருக்கு அரசு அலுவலர்கள் விரைந்து அதற்கான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் விடுதலை பறவைகள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.